மாற்றத்தை நோக்கி ஒரு புதிய பயணம். சொந்தமாய் ஒரு லைஃப் ஸ்டைல், அது உன் கையில். சுதந்திரமான ஒரு வானம், அது உன் வசத்தில். பணமும் நேரமும் உன் நிழலாய் தொடர வா, வெற்றிக்கான பாதையை நான் காட்டுகிறேன் உனக்காக. உன் கனவுகளுக்கு உயிர் கொடுக்க வழியுண்டு, இனி உன் கவலைகள் தீர என்னிடம் மொழியுண்டு. மணி ஃப்ரீடம், ஒர்க் ஃப்ரீடம், இது வெறும் வார்த்தையல்ல, உன் வாழ்வை மாற்றப் போகும் தாரக மந்திரம். நம்முடைய லைஃப் ஸ்டைல் இனி வேற லெவல். நாமும் வாழ்வோம், பிறரையும் வாழ வைப்போம். வளமான ஒரு சமுதாயத்தை இங்கே ஒன்றாய் படைப்போம். மகிழ்ந்து வாழ், மற்றவர்களையும் மகிழ்ந்து வாழவை. சிறப்பான எதிர்காலம் உன்னை எதிர்நோக்கி. தகவல்: நேரடி அழைப்பு வேண்டாம், மாற்றத்தை நோக்கி வாட்ஸ்அப்பில் வா. உன் விருப்பத்தை கமெண்டில் பதிவிடு. வெற்றியின் ரகசியம் அறிய உடனே மெசேஜ் தட்டிவிடு. அன்புடன் அலாவுதீன்.
சுதந்திர கிரீடம். சுதந்திர கிரீடம், அன்பு வணக்கம் சொல்லும் அலாவுதீன் அழைப்பு. உன் ஆயுள் மாற போகும் ஒரு பொன்னான வாய்ப்பு. எல்லோருக்கும் இங்கே ஒரு லைஃப் ஸ்டைல் உண்டு. அதை நிஜமாக்க வாட்ஸ்அப்பில் வாசல் இன்று. பணத்தின் சுதந்திரம் உன்னை தேடி வரும். காலத்தின் சுதந்திரம் துணை கூடி வரும். வேலையின் சுதந்திரம் கையில் சேர இனி. நினைத்ததை முடிக்கும் வெற்றி கிரீடம் ஏறு. உன் கனவுக்கு உயிர் கொடுக்க இங்கே வழியுண்டு. உன் கவலைகள் தீர என்னிடம் மொழியுண்டு. நிம்மதி, மகிழ்ச்சி, பேரானந்தம் நிலைக்கெல்லாம் நாம் மகிழ்ந்து பறந்து சரித்திர படைக்கலாம். தனி ஒருவன் வாழ்வது வாழ்க்கையே அல்ல, நாம் தரணி போற்ற வாழ்வதே பெருமை இங்கெல்லை. பணக்கார் சமுதாயம் ஒன்றை படைப்போம். நாமும் பல்லாண்டு வாழ்ந்து பிறரையும் வாழ வைப்போம். ரகசியம் தெரிய மெசேஜஸை வெறும் அழைப்புகள் வேண்டாம், தட்டச்சு செய்தி. கமெண்ட் பாக்ஸில் விருப்பத்தை புள்ளி வை. முன்னேற்ற பாதைக்கு இப்போதே புள்ளி வை. யூடியூப் வழியே சந்திப்பு தொடரட்டும். நமது தாரக மந்திரம் எங்கும் ஒலிக்கட்டும்.
சிறப்பாக வாழ், பிறரை வாழ வை. இதுவே அலாவுதீன் சொல்லும் வெற்றியின் கை. இப்படிக்கு அன்புடன் அலாவுதீன்.